தற்சமயத்திலே ஆடி நிலத்தை அலங்கரித்துறைன் ராஜா அவரது காலை அந்த காலை அடக்கியோடு மதுரை மாவட்டம் வெள்ளியுன்றாம் ஐக்கியம் நண்பர்கள் மிக வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத் தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் கொண்டிருக்கின்ற முட்டமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்குமான சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை முருகன் ட்ராவல்ஸ் எம் சரத்குமார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை அகில்மேல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் சுந்தரராஜன் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உருத்தாக்கிக் கொள்கின்றோம் வருகின்ற இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்டம் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலத்திய புரட்சிக்காரி மண்ணிலே ஐயனார் கோவில் வீரர்கள் கண்ணடி கண்ணகி கபாரி குழு வீரர்கள் சார்பாக மாபெரும் முதலாம் ஆண்டு வடமன்றி பிரிவு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு அலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெரு மகிழ்ச்சியோடு நெருங்கப்படுத்திக் கொள்கின்றோம் வேறு நெருங்கி விட்டார காலங்கள் கடந்து விட்டார பரிசுத்தோடு சிறப்பு பரிசுகள் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சீட்டி அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் மங்களன் ஹரகோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திர வெற்றி பரிசை எட்டு

நாயர் கார்த்திங் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன கோட்டை நாடு ஹட்டாணிப்பட்டி சரவணன் அஜித் பிரதர்ஸ் கோலாறு கருப்பு காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுகள் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார் வீரங்கள் இறங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடமஞ்சி விரைத்த நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா ரசந்திரத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் எண்ம நடைபெறும் மகிழ்ச்சியோர் தெரியப்படுத்திக் கொள்கின்றார் இந்த மாதிரி இந்த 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 முடிந்த மனிதனுமே மரியாதை நிமித்தமாக சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரனை தட்டி வலம் வந்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட்ட ஒத்த வீடு பாண்டியம்பலம் காலைக்கு ஞானமலை ஒத்த கடை வினாக்குழு சார்பாக மரியாதை செய்ய இருக்கின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் ஏறங்க நெருங்கி வீட்டான ஏறங்க நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வீட்டான பரிசு தொழில் இந்த கடுமையான போட்டியிலே வரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இந்த கடுமையான போட்டியிலே வரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்ற தொகை தலைவர் முருகேஸ்வரி சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி சிறப்பு பரிசு ஏ பி மகாமுனி பிச்சை அவர்கள் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு பரிசுடைய சிறப்பு பரிசுகளை விழா குழு நம்பர் நெருங்கி வீட்டாட காலங்கள் கடந்து வீட்டாட வீரர்களே உரிமையாளர்களை காலை களம் ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது காலை களம் விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது காலங்கள் கடந்து வீட்டார பரிசு தேடி சிறப்பு பரிசீலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடி கலத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலி வட்டி அரசன் துணையோடு கண்ணன் ராஜா மனது காலை மிக துட்டிப்பூடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது வீரர்கள் மதுரை மாவட்டம் ஐக்கிய வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே வரிசை தேட விரும்புவதற்கு ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா

இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகிறது கொண்டிருக்கின்ற அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஆர் அருண்குமார் அவர்களையும் அன்பு அண்ணன் சட்டத்துறை நாயகர் ஏ ராம்குமார் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களையும் அன்பு தம்பி தமிழ் ஸ்டுடியோ உரிமையாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள் ஆடு வளத்தை அலங்கரித்து அரசன் துறையோடு கண்ணன் ராஜா வரது காலை அந்த காலையை அடுக்கே தீர்வோம் என ஒரே நோக்க தேடி வர வந்து வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்று வீரர்கள் மிக